உதகையில் உலக புத்தக தினத்தை ஒட்டி 1000 பேர் ஒரே இடத்தில் அமர்ந்து ஒரு மணி நேரம் புத்தகம் வாசித்தனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் மாவட்ட மைய நூலகம், நூலக வாசகர் வட்டம் இணைந்து உலக புத்தக தின நிகழ்ச்சி நடத்தினர். இதன் ஒரு பகுதியாக புத்தக வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிக்கும் நோக்கில் உதகை HADP மைதானத்தில் ஒரு மணி நேரம் புத்தக வாசிப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் வாசகர்கள் என 1000 பேர் ஒரே இடத்தில் ஒன்றாக அமர்ந்து ஒரு மணி நேரம் அமைதியாக புத்தகம் வாசித்தனர்.
உலகத்தினுடைய வளர்ச்சியை, தனி மனிதர்களுடைய வளர்ச்சியை, தலைவர்களுடைய வளர்ச்சியை உற்று நோக்கினோம் என்றால் அவர்கள் புத்தகத்தால் உயர்த்தப்பட்டிருப்பார்கள். ஒரு புத்தகம் என்பது ஒரு பெற்றோரைப் போல, உடன் பிறந்தவர்களைப் போல, உற்ற நண்பர்களைப் போல நம்மை அரவணைத்து அணைத்து உயரங்களுக்கு எடுத்துச் செல்லும். புத்தகம் இல்லாத இந்த உலகத்தை பூக்கள் இல்லாத, குழந்தைகள் இல்லாத உலகமாகத்தான் நான் பார்ப்பேன். காரணம், புத்தகங்கள் அவ்வளவு முக்கியமானவை நம்முடைய வாழ்க்கையில். இன்றைக்கு உலகத்திலே புத்தகங்களை புரட்டிய அத்துணை பேருக்கும் என்னுடைய புத்தக தின வாழ்த்துக்களையும், புத்தகங்களை நேசிக்கவும் வாசிக்கவும் தொடங்குகிற இளம் தலைமுறைக்கு அவர்கள் புத்தகங்களோடே உரைய வேண்டும் என்கிற என்னுடைய வேண்டுதலையும் சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன்.
வணக்கங்க. இன்னைக்கு சமுதாயத்தில் உலகம் முழுவதும் குழந்தைகள் முதல் பெரியார் வரை ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு திருடலுமே வாசிப்பு பழக்கம் வர வர பல முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. பல அமைப்புகள், கல்லூரிகள், மாணவர்கள், ஆசிரியர் எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் நாமளும் தொடர்ந்து பொது நூலகத்துறையின் சார்பாக தமிழகம் முழுவதும் இன்றைய தினம் நம்ம நீலகிரி மாவட்டத்தில் நூலகத்துறையின் சார்பாக நீலகிரி மாவட்ட மைய நூலகத்தின் சார்பாகவும் வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவிப்பதற்காக நிறைய நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது வருடம் முழுவதும். அதன் ஒரு பகுதியாக இன்றைய தினம் உலக புத்தக தினம். வில்லியம் ஷேக்ஸ்பியர் முதல் கொண்டு பல உலக அளவில் இருக்கக்கூடிய பல எழுத்தாளருடைய மறைவு பிறந்த தினத்தை முன்னிட்டு யுனெஸ்கோ அமைப்பானது இந்த உலக புத்த தினமாக ஏப்ரல் 23 அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம நீலகிரி மாவட்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வானது முதல் முறையாக உதகை பகுதியில் இந்த HADP திறந்த விழாவில் நடந்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாக 1000 வாசகர்களும் பள்ளி மாணவர்களும் சேர்ந்து ஒரு 1000 பேருக்கு மேலே வந்திருக்காங்க. இது மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. எங்களுடைய எண்ணங்கள் பூர்த்தி ஆகுதுன்னு நினைக்கிறோம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கறது தாங்க, ஒவ்வொரு வீட்லையும் ஒவ்வொரு இடத்துலையும் புத்தக வாசிப்பு தினசரி ஒரு மணி நேரமாவது இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்குறோம். அந்த அடிப்படையில் இதை கொண்டு வர்றோம். அதனால் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வந்து வாசிக்கப்படும் பொழுது அவங்களுடைய எண்ணங்கள் மேம்பட்டு நிச்சயமாக தவறு செய்து குறைந்து கொண்டு வரும். அதே போல் சுவாமி விவேகானந்தர் சொன்ன மாதிரி ஒரு நூல் நிலையத்தின் கதவு திறக்கப்படும் பொழுது ஒரு சிறைச்சாலையின் கதவு மூடப்படுகிறதுன்னு சொல்கிறார். அந்த எண்ணங்கள் ஈடேற புத்தக வாசிப்பு இன்னைக்கு சமுதாயத்துக்கு அவசியப்படுகிறது. அதை நாங்கள் ஈடேற்றுக் கொண்டிருக்கிறோம்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.